Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கப் கொண்டைக்கடலையை ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு குக்கரில் போட்டு 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 5 வரமிளகாய், மிளகாய் பெருசாக இருந்தால் 4 போதும். 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு. கருகாத அளவுக்கு இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், தேங்காயில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு போதும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். 150 கிராம் அளவுக்கு 2 தக்காளியை நறுக்கி வச்சிருக்க, இதை போட்டுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து தக்காளி நல்லா மசியிற அளவுக்கு வதக்கிடலாம். 200 கிராம் அளவுக்கு 2 குடமிளகாயை நறுக்கி வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். குடமிளகாய்க்கு பதிலாக உருளைக்கிழங்கு சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் மட்டும் போதும், அதிகமாக வெந்ததுன்னா டேஸ்ட் இருக்காது. இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு அளவாக தான் உப்பு. கொண்டைக்கடலையில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ வேக வச்ச கொண்டைக்கடலையை தண்ணியோடையே சேர்த்துக்கலாம்.
கொண்டைக்கடலையை போட்டு கலந்து விட்ட பிறகு ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்கணும். இடையில அடிக்கடி கலந்து விடணும், இல்லைன்னா அடிபிடிக்கும். இது நல்லா கொதித்து வந்த பிறகு பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த கொண்டைக்கடலை குடமிளகாய் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.